சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூமியிலேருந்து வரக்கூடிய சித்தர்கள் பருகும் சாவா அந்த மூப்பு புவி நீரை நாங்களும் போய் பார்த்தோம். அந்த இடத்துல உங்களுக்கு போய் பார்த்ததை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கோவானூர் பொட்டலே குண்டுமணி அம்மன் கோயிலிலே சாகா மூலிகை இருக்குதடி அப்படின்னு அகஸ்தியர் பாடின பாடலுங்க. வாங்க அந்த பூ மூப்பை பார்ப்போமா?
இடமே கிடையாது.
இப்படி தான் இருக்கும். அப்படியே பூமிக்குள்ளேருந்து அப்படி பூத்து மேலே அப்படியே பொறு பொறுன்னு இருக்கும். நம்ம அப்படியே மேலாக எடுத்து அவர் திருவோடு கொண்டு வந்திருந்தார். திருவோடுலேயே அழகாக நம்ம போட்டாச்சு இந்த மூப்புவை, இந்த புவி நீரை. நீங்கள் காலையில் வந்து அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி போய் எடுத்தால் புவி நீர் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வர்றது மூப்பு கொஞ்சம் அப்படியே நைஸாக சால்ட்டு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சுண்ணாம்பு கல்லாக மாறிடும். அதுதான் இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து காலையில் எடுத்துருக்குறாங்க. இது சித்த வைத்தியத்துக்கு ரொம்ப ரொம்ப பயன்படும். சித்த மருத்துவத்தில் இது கலந்து கொடுக்கும்பொழுது, அந்த மருந்தில் கலந்து கொடுக்கும்பொழுது இன்னும் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். கேன்சருக்கெல்லாம் இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மருந்து கலை கொடுக்கும்போது சித்தர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் இந்த கோவானூர் பொட்டலில் இருக்கிற இந்த பொன் விளையும் பூமி. நமக்கு பொன் விளையும் பூமி, சித்தர்களுக்கு சாகா மருந்து இந்த கோவானூர் பொட்டல். சுற்றி எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக காட்டுறேன். அதுதான் குண்டுமணி அம்மன் கோயில். அங்கே கும்பிட்டுட்டு வந்துட்டு தான் வந்து இங்கே நம்ம இந்த மூப்பு அந்த புவிநீரை நம்ம எடுக்கணும். நம்ம கும்பிட்டுட்டு வந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த இடத்துல ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் காலையிலே வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சாப்பிட்ட தட்டுங்கெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிருக்காங்க பாருங்க. அடிப்பம்பு குழாயெல்லாம் இருக்கும் அங்கே சாப்பாடு. ஏன்னா ரொம்ப வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க, கேரளாவிலேருந்து ரொம்ப அதிகமாக வருவாங்க இங்கே. அதாவது நல்லவங்களும் வருவாங்க, மந்திரம் தாந்திரிக முறைப்படியும் வருவாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்து நம்ம அதை நம்ம பத்திரமா எடுக்கணும். அதனால் வெளிநாட்டிலேருந்தெல்லாம் இங்கே வந்து எடுப்பாங்க. அவங்களாம் சாப்பாடு கட்டுறது சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிட்டு போயிட்டாங்க பாருங்க. அதான் சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இங்கே முருகன் கோயிலுக்கு வந்தோம். அந்த பொட்டல் இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் தான் ஃபுல்லாக வந்து பொட்டல், கோவானூர் பொட்டல் இருக்குது. இந்த முருகன் கோயில் வந்து பூட்டி இருந்துச்சு. சரி பூட்டி இருக்கிறதுல அப்படியே நம்ம வெளியிலேருந்து பார்த்தாச்சு. வெளியில் வந்து பிள்ளையார் இருப்பார். நம்ம உள்ளே பார்க்கும்போது வந்து மயில் வந்து வாயில் நாகர் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே மயில் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் முருகர் கோயிலில் மயில். இங்கே தான் அந்த ஈசான மூலையில் அகஸ்தியருடைய சிலை இருக்கும். உங்களுக்கு அது உள்ளே போனால் பார்க்கலாம். பூட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்க முடியல. அதனால் வெளியில் தரிசனம் பண்ணிப்போம். வீட்டுக்கு வந்துட்டு நம்ம முறையாக அதை பிள்ளையாருக்கு திருவோட்டிலேருந்து அழகாக பிள்ளையாருக்கு வச்சு நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சித்ரா பௌர்ணமிக்கு போய் அழகாக புவிநீர் நம்ம கோவானூர் பொட்டல், சிவகங்கை மதுரை டு சிவகங்கை ரோட்டில் கோவானூர் பொட்டலில் அழகாக பூநீர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நல்லது நடக்குங்க.